Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் உங்களை நல்லூர் கோயில்ல வச்சு சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு என்ன திருவிழா சுவி?
இன்னைக்கு வந்து திருக்கார்த்திகை திருவிழா. அதாவது இப்ப நாங்க முதல்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம்.
ம்
அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் எங்களுக்கு போட முடியல. இப்ப அடுத்து முக்கியமான ஒரு திருவிழாக்காக நாங்க வந்திருக்கோம். நிறைய மக்கள் வந்திருக்கிறாங்க. இன்றைக்குமே வந்து உள்ள வஸ்தமுட பூசை எல்லாம் வந்து நிறைவு பெற்று இப்ப உள்வீதி வலம் வந்து சாமி அழைச்சிட்டு வராங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து வெளிவீதி வலம் வந்து அழைச்சிட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் இங்க வடிவான ஒரு ரதம் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
சுவாமியை நாங்க பார்க்கலாம். அவ்வளவு அலங்காரத்தோட வருமே சுவாமி.
உம் அது மட்டும் இல்லாம முன்னால வந்து பாத்தீங்கன்னா தீப்பந்தங்கள்லாம் ஏத்தி ஏத்தி கொண்டு அப்படிதான் போவாங்க.
இப்பவே ரெடியா எல்லாம் ஆயிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களை பார்த்தா அவங்களுக்கு தெரியும், நாங்க காட்டுறோம். இன்னும் ஏனெண்டா எல்லாருமே இப்ப வந்து சுவாமி வரும் வரைக்கும் என்ன செய்யறது, எல்லாருமே நின்று கதைப்பாங்க.
ஆஹ்
தங்களோட தெரிஞ்சாக்கள் எல்லாம் வந்து வந்து கதைச்சிட்டு இருப்பாங்க. சில பேர் போட்டோ எடுத்துட்டு இருப்பினோம், சில பேர் தங்களோட நேர்த்தி கடன் எல்லாம் சேர்த்துட்டு இருப்பினோம்.
உம்
நாங்க அதுக்கிடையிலே இன்ட்ரோ கொடுக்கணும்.
அது மட்டும் இல்லாம விடிய காலையிலேயே வந்து நேர்த்தி கடன் எல்லாம் செய்யறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
நிறைய பேர்.
காலையில நிறைய பேர். ஆனா எங்களுக்கு காலையில வளமையா வர கிடைக்கிறது இல்ல. நாங்க கொஞ்சம் பிஸியா அப்படி இருந்துடுறோம்.
உம்
ஆனா பின்னேரங்கள்ல வந்து ஆட்கள் வர்றது கூட நிறைய பேர் வராங்க. சனம் வந்து நிறைய சனம் வரும்.
உண்மைதான்.
மக்கள் பாக்குறதுக்காக வெளிநாடுகள்ல இருந்தும் சரி, வெளி ஊர்ல இருந்தும் சரி நிறைய பக்தர்கள் வந்திருக்காங்க.
பின்னேரம் பண்றது ஒரு நல்ல நேரம் தானே. எல்லாரும் வேலை முடிச்சுட்டு வந்து பிள்ளைகளையும் கூட்டிட்டு வந்துருவினோம்.
ஆஹ்
இப்ப உட பள்ளிக்கூடம் எல்லாம் தொடங்கிட்டு இல்ல, அவ சின்ன
ஆஹ் இனி பிள்ளைகள்ட்ட வரைக்கும் தான் கொஞ்சம் குறைவா இருக்கும். மற்றபடி எல்லாரும் வருவாங்க.
உம் ஆனா இங்க வாரது நல்லூர்லயே ஸ்பெஷல் என்னன்னா சின்ன பிள்ளைகள் தான். சின்ன பிள்ளைகள் மெயினா இருக்கு. ஏன்னா சின்ன பிள்ளை எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொரு முருகன் அவதாரங்கள் எல்லாமே வெளிக்கிட்டு கொண்டு அப்படி எல்லாம் வருவினோம். நாங்க அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இன்றைக்கு என்ன மாதிரி திருவிழா இருக்குது, முருகன் எப்படி என்ன மாதிரி ரெடியாகி வந்திருக்கிறார் அப்படின்றத பாப்போம்.
என்ன அலங்காரத்துல வாரேன் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு இந்த காணொலியில காட்ட போறோம்.
உம் இந்த அப்படியே திரும்பி பாருங்க, நான் சொல்லி வாய் முடியல. அதுக்கிடையில பாருங்க, ஒரு சின்ன பிள்ளைகளெல்லாம் அங்கால பாருங்க வெளிக்கிட்டு நிக்குது பாருங்க.
அட என்ன சொல்ல முடியாது, இந்த கிருஷ்ண ஜெயந்தி அல்ல, அந்த கிருஷ்ண ஜெயந்திக்காக அந்த பிள்ளையை வந்து வடிவா வெளிக்கிட்டு கூட்டி வந்திருக்கிறாங்க.
யா
பாருங்க எவ்வளவு அழகா இருக்கணும் அந்த கண்ணன்.
உம்
நாங்க கண்ணனோட கிட்ட போயிட்டு கழிச்சு எடுப்போம்.
உம் வாங்க வாங்க, அம்மாட்டு போ அம்மாட்டு போ வாங்க. தாத்தாவோ? ஓ, அங்க கோழி சேவல் நிக்குது. பிடிச்சிட்டு போமா சேவலை. யார் வழி கெடுத்து விட்டது பிள்ளைய? நீங்களே வழி கெடுத்து விட்ட நீங்கள். ஏன் நான் இன்னைக்கு இந்த கெட்ட பிள்ளை வழி கெடுத்து கொண்டு வந்தீங்க?
கிருஷ்ண ஜெயந்திக்காண்டி தேடி வந்தாங்க.
ஆஹ் வழியா இருக்கா? எத்தனை வயசு பிள்ளைக்கு?
கண்ணாவாடா நீ.
இதெல்லாம் என்ன என்ன இதெல்லாம் செய்து நீங்கள்?
இது ஆல்ரெடி இருந்துச்சு. இதுக்கு மேல இந்த ஸ்டோன் வச்ச லேஸ் வாங்கி அட்டாச் பண்ணாங்க.
ஆஹ் யாரும் சொன்னவீங்களா அன்னைக்கு செய்ய சொல்லி, இல்ல உங்க ஆசையில செய்து நீங்களா அன்னைக்கு?
இல்லை, எங்களுக்கு ஆசை இவர் அப்படி வலிக்கிட்டு போட்டோ எடுக்கணும் வந்து வலிக்கிட்டு ஸ்டூடியோல வந்து போட்டோ எடுத்துட்டு கொண்டு வந்தாங்க.
ம் போட்டோ மட்டும் எடுத்துறீங்களே, வீடியோ எங்க உலகத்துல எல்லாரும் பார்க்க போறாங்க தெரியுமா பிள்ளை. இங்க திரும்பி இருக்கணும். அங்க அங்க பாருங்க எல்லாரும் ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
பாய் சொல்லுங்க.
ஹாய்.
விளங்குதாளுக்கு என்ன இல்ல அந்த அப்பா தாங்க அப்பா தாங்க அப்பா ஐயா
கண்ணடிச்சுக்கணும்.
சரி வயசு எனக்கு எனக்கு பங்கு. அடி பாவி, தனியா சாப்பிடுறாளே.
இவன் வரமாட்டாவாம்.
கேமரால பிடிச்சோன்னு நிக்கிறேன். ஆமா.
ஆனா அது நல்லா இருக்கு, அங்க போய் வாங்க.
ம் அடுத்து
நான் பட்ட கஷ்டத்துக்கு அனைத்துக்கும் கிடைச்சிருச்சு.
அடுத்து என்னது?
அடுத்தது இதை பிரிச்சு நாங்க சாப்பிட்டுட்டு அங்கால வேற என்னென்ன கொடுக்குறாங்க பிரசாதங்கள்ன்றதை தேடி போய் அவற்றை உண்டு மகிழ்வோம்.
ம்
என்ன பிரசாதம் இது?
நாங்க
சிவி வந்ததுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சது இப்ப.
ம் ம் பொருள் நீ அவெல்லாம் சாப்பிட்டா என் பிறகு எந்த பங்கையும் கேட்கிறாள்.
இந்த எனக்கு கொஞ்சம் அதை வாங்கி கொண்டு தந்ததே நான் தான்.
சரி இப்படி இந்தா பாவம் தானே பிள்ளை ஓடி ஓடி கொண்டு வாங்கினது.
ம் ம்
ஆனா கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து கலைச்சது நான்.
இப்ப என்ன இப்ப என்னதான் நாங்க சாப்பாடு சாப்பிட்டாலுமே கோயில் பிரசாதம் மாதிரி வராது உண்மையா.
ம்
இப்ப என்ன என்னத்துக்காக கோயில் எல்லாரும் அடிபட்டு அடிபட்டு அன்னதானத்துக்கு போறாங்க? எல்லாம் இது சாப்பிடுதான்.
அன்னதானம் சாப்பிடாம அது நான் சொல்லிட்டேன். அப்புறம் வந்து நாங்க வீட்லயும் சரி வெளியிலயும் சரி ஒவ்வொரு இடத்துலயும் போயிட்டு நாங்க வந்து சாப்பிடுறோம்.
ம்
ஆனா அன்னதானங்கிறது திருவிழா வர டைம் மட்டும் போய் சாப்பிடுறோம்.
கோயில் சாப்பாட்டுக்கே தனி ஒரு கூட்டமே இருக்கு தெரியுமா?
ஆஹ் வீட்டுல எல்லாம் சரி அந்த மாதிரி டேஸ்ட் இருக்காது என்ன.
இப்ப நீங்க எல்லாம் அன்னதானம் பிரியர்கள் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. ஏன்னா நாங்களும் அப்படிதான்.
எத்தனை பேர் இந்த வீடியோ பாக்குறதுக்கு முதல்ல அன்னதானம் நீங்க வந்து சாப்பிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம.
இப்ப இங்க எவ்வளவு அந்த குட்டியல் அந்த சின்ன ஆக்களோட போக இல்லாத ஆக்கள் சுவாமிக்கு பின்னுக்கு இங்க எல்லாருமே இருக்கணும் தான் சுத்தியா காட்டும். உம் எவ்வளவு பேர் இருக்காங்க. உம் இந்த இடம் ஃபுல்லாவே ஆக்களை தான் இருக்குன்னு.
உம் இல்ல ஒரு குறிப்பிட்ட சனம் வந்து சுவாமியோட போயிட்டாங்க.
உம்
ஆனா மற்றவங்க எல்லாருமே பொதுவா எல்லாம் இருக்காங்க. என்னடா சாமி சுத்தி வரும்போது இருட்டிரும், அந்த டைமுக்கு வடிவா இருந்தா நின்றாதான் இடம் பிடிச்சுக்கலாம்.
உம்
எப்படி ஐடியா? இடம் பிடிச்சுக்கலாம் வடிவா நின்று பாக்குறதுக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, குட்டி ஓடி வருது பாருங்க, குட்டி ஓடி வருது பாருங்க.
ஓ என் எங்களுக்கு எழுதி தந்தாச்சு.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும்
எங்க ஆக்களை? ஹாய் ஹாய்
டான்ஸ் வேற. ஹலோ ஹாய், கதைக்க மாட்டீங்களா எங்களோட?
ஹாய்
ஹாய், என்ன பேர் உங்களோட? வாங்கலன் குட்டிங்க, வாங்கலன். தூக்கு காலை தூக்கு, காலை தூக்கு.
ஆ
அந்த இன்னொருத்தன் இருக்கிறேன் இங்க, அவளை தூக்கி காலை தூக்கி தான் இந்த இன்னொருத்தன் இருக்குது. கேமரா வளைக்காத வயசு பாயில பத்து வச்சுட்டு இருக்கான். நான் கேமரா பிடிக்கிறேன்.
அங்க அங்க பாருங்க.
ம் உன்னோட பேர் என்ன?
அது
லதுஷா. என்ன கிரேட் படிக்கிறீங்க?
இரண்டாம் ஆண்டு.
இரண்டாம் ஆண்டா? எந்த ஸ்கூல் நீங்க?
சென்ட் பெனடிக்ட்.
இன்னைக்கு நல்லூர் வேற நீங்க? இன்னைக்கு நல்லூர் வேற நீங்க? இதுக்கு முதல்ல வந்து நீங்களா?
இதுக்கு முதலே வந்தேன்.
வந்துருக்கீங்களா?
இங்க எல்லாரும் பாத்துட்டு எனக்கு தெரிஞ்சாங்கள மாதிரி என்ன பிள்ளை குட்டியோட வந்திருக்கிறா சொல்லவே இல்லை விட்டு.
எல்லாம் வயசுட வயசுட பேபி தான் பாத்துவாங்க ரெண்டு, சரியா?
ஓ
அவர் இருக்கிற இல்ல சரியான சுட்டியா இருக்கு. இங்க
அங்க தெரியுதுங்க நீங்க டிவில. பிள்ளை அழுகுது போ.
ஹாய் சொல்லுங்க. சரி
ஓ ஆ
ம் சரி பாயா.
பாய்.
பாய்
பாய் பாய் பாய்.
ரொம்ப சந்தோஷம். தமிழ்ல அதுவும் திண்ணவேலியில இருக்கிற அந்த கோயில் எல்லாம் காட்டுவீங்க, அந்த சூப்பரா இருக்கும்.
ம் நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்க இத்தாலியில இருந்து வரேன்.
ஆ ஓகே. ஆனா இத்தாலியில இருந்து வர மாதிரி தெரியல, இங்கத்திய கதையில அப்படியே தான் இருக்கு மாறாம.
மாறாம கிடைக்கு மாறுது.
ஓ
சந்தோஷம். ஏன்னா உங்களோட ஒவ்வொரு ப்ரோக்ராமையும் நான் டிக்டாக்ல பார்த்து கொண்டே இருப்பேன். அவ்வளவு கியூட்டா அவ்வளவு அழகா தமிழை கதைக்கிறீங்க. அஹ் நீங்க ஒவ்வொரு ப்ரோக்ராம்ஸும் பண்றேக்கா பார்ப்பேன் உங்களோட இதுகள் எல்லாமே செம்ம சூப்பர், வேற level.
சில பேர் மறந்து போகுது எனக்கு.
Okay, thank you thank you.
Welcome அடா. கண்டினியூ.
ஜாப்.
சரி,
ஓகே, நீங்க எப்படி இருக்கிறீங்களம்மா?
இருக்கிறோம் சுகம் தான். மருந்தும் குடிச்சு குடிச்சு இருக்கிறோம். மருமகள் வந்து பார்க்கிறோம்.
நீங்க எவ்வளவு நீங்க யாழ்ப்பாணம்?
யாழ்ப்பாணம் நல்லூர் பின்னி இருக்கு
நாங்க யாழ்ப்பாணம் கல்வி எங்க
அடே இங்கதான் நீங்கள்.
நல்லூர். ஓ, கொடிச்சியில விடுப்புறோம் நல்லூருக்கு. அவன் எங்க முன்னு
அதுக்கு வீட்டுக்கு முன்னால இது எங்கட மாமி.
முன் மாமியா இப்படி ஒரு மருமகள் கிடைக்குமா இருக்க?
கிடைக்காண்ட நல்ல மருமகள்.
அதான் மருமகள் எல்லாம் விட்டுட்டு போற காலத்துல இருந்து அனுப்பி விடுங்கம்மா, என்னத்துக்கு வீட்டை வச்சுக்கிறீங்கன்னு சொல்ற காலத்துல உங்களை பாருங்க இப்படி கூட்டிக் கொண்டு வரா.
மருமகள் இல்ல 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 எங்களை மருமகள் அப்படி இல்லை. மூன்று மருமகளும் வடிவா பார்க்கணும்.
மாமி
ஆஹ்
அப்படி இல்லை, என்ன சொல்லுங்க, அவங்க மகன் எங்களுக்கு எங்களை வடிவா பார்க்க, நாங்க அவங்கள வடிவா பார்க்க இல்ல வேணும். இப்படி ஒரு மகனை முதல்ல இன்னொன்னு, இப்படி ஒரு மகனை எனக்கு எனக்கு கணவரா தந்ததுக்கு அவங்களுக்கு நன்றி சொல்லி அவங்கள கவனமா பார்க்கணும்.
மாமியார்ன்றது ஒரு அம்மா மாதிரி தானே.
சரி, சனம் போட்டு வரேன். நான் சந்தோஷம்.
ஓம் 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 ஓம். உங்களோட பேர் சொல்லவே இல்ல.
சந்தோஷம். ஹிமாஷினி, இது என்ன
ஹிமாஷினி.
அப்ப அடுத்த வீடியோல அவ வருவா.
சந்தோஷமாடா. எல்லாமே உங்களோட இதுல கண்டினியூ பண்ணுங்க, நல்லா இருக்கும். உங்களோட அடுத்தடுத்த இதுக்கு போகணும், அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும் கண்டிப்பா.
நல்லா இருந்தா சந்தோஷம் தானே.
சந்தோஷம்.
ஆமாம்
இறைவன் அருளால நல்லபடியா உங்களோட இதெல்லாம் செய்யுங்க.
எல்லாம் சந்தோஷமா நடக்கும்.
உங்களுடைய லைஃப்களும் நல்லபடியா எல்லாமே சந்தோஷமா நடக்கும். போயிட்டு வரணும்.
ஓம் பாய்.
போயிட்டு வரணும்.
Thank you thank you. Okay bye.
Welcome. போயிட்டு வரணும்டா.
ஓம் ஓம் ஓம்.
ஏ என்னாச்சு?
இன்னைக்கு இந்த முன் வீதியில கொடுக்குற தண்ணி பந்தல் இன்னைக்கு இல்லாம போயிட்டுது.
ஆஹ் நினைச்சேன். இல்ல ரொம்ப கவலையா வரும்போது அதான் என்னடா நடக்குதுன்னு.
இல்ல அது என்னடா இல்ல இந்த சுவாமி எல்லாரும் சுத்தி எல்லாரும் களைச்சு விழுந்து வராங்க எல்லாம் இதுல நின்று குடிப்பாங்க தண்ணி தாகத்துக்கு.
ம்
ஆனா இன்னைக்கு அதெல்லாம் இல்ல இல்ல அதெல்லாம் மிஸ் பண்றோம் நிறைய நாங்க.
அதான் என்ன. ஓ இன்னைக்கு நிறைய கடைகள் இருக்கு, ஆனா வாங்குறதுக்கு என்னட்டே காசு இல்ல.
நானும் கொண்டு இல்ல அவசரத்துல.
ம் சரி ஓகே.
ஆனா ஒண்ணு முக்கியமா சொல்லணும் என்னன்னா, இப்ப நிறைய பேருக்கு தெரியாத என்ன விஷயம் இங்க நடக்குது அப்படின்றது.
ம்
எங்களுடைய சமூக மீடியாட கலையகம் பாத்தீங்க அப்படின்னா சப்பரம், தேர் தீர்த்தம் இந்த மூன்று நாளுமே இங்க பெரிய பெருசா நடக்கும். அது நிறைய வித்தியாசமான கேம்ஸ் எல்லாம் இருக்கு.
ஓ அதாவது முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டு ஆஹ் இந்த மூணு நாளும் வந்து இங்க
ஒன்று இரண்டு உம் கட்டாயம் இந்த கோயிலுக்கு வாரீங்க அப்படின்னா நான் அந்த இடத்தை காட்டுவோம்.
வாங்க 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 போவோம்.
இங்கதான் நான் எங்களோட கலையகம் இருக்கு. இந்த மேல போட்டிருக்காங்க இந்த சமூக மீடியா அந்த மேல என்ன ஃபுல்லா மேல போட்டெல்லாம் போட்டுட்டாங்க. இதுலதான் எங்களோட கலையகம் வரப்போகுது. கட்டாயம் நீங்கள் உங்களோட பிள்ளைகளை கூட்டிட்டு கட்டாயம் இங்க வாங்க. என்ன நிறைய பரிசுகள் அவங்களுக்காக காத்திருக்குது, நிறைய போட்டிகள் இருக்குது, நிறைய உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமா நிறைய பொருட்கள் எல்லாம் இங்க இருக்குது. அதோட சேர்த்து நிறைய உங்களால மறக்க முடியாத நிறைய விஷயங்கள் இங்க நடக்க போகுது. கட்டாயம் நீங்க கோயிலுக்கு வாரீங்க அப்படின்னா இந்த தாண்டி தான் வரணும். கட்டாயம் எங்க கலையத்துக்கு வர மறக்காதீங்க, கட்டாயம் வாங்க. அது ஏன்னா உங்களுக்கு இன்னைக்கு எப்படியாவது சொல்லணும், இவ்வளவு நாள் நடந்து சொல்லணும் சொல்லணும் இருந்தது, இன்றைக்கு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இதுல வச்சு என்ன உங்களுக்கு இடம் தெரியும் தானே, அதான் இதுல வச்சு உங்களுக்கு சொல்றேன். இதுலதான் எங்களோட கலையகம் இருப்பது. கட்டாயம் நீங்க இங்க வந்து வர்றதை மற
சரி இப்ப இந்த இடம் நாங்க சொல்லிட்டோம், இங்கதான் போட போறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டோம்.
உம்
ஆனா எந்த இடத்துல கரெக்டா இருக்கு அப்படிங்கறத சொல்லணும் உங்களுக்கு. அப்ப தேடி வருவாங்க.
ஆமா, அது சரிதான்.
ம்
முதலா தண்ணி பந்தல் இருக்கு தானே, திருப்பி காட்டுவோமா?
ஓகே அப்படியே திரும்ப இப்ப நாங்க அங்கால சைடு இருந்தா வந்து, அதாவது இது வந்து நல்லூருண்ட முன்வாசல் முன்வாசல்.
உம் இந்த முதலா தண்ணி பந்தல் அந்த தாண்டி அதான் பருத்தித்துறை ரோட் உங்களை எல்லாருக்குமே தெரியும்.
ம்
முதலாவது தண்ணி பந்தல் தாண்டி ரெண்டாவது தண்ணி பந்தல் போக முன்னுக்கே
இந்த போட் எல்லாம் போட்டு
எல்இடில வைப்பாங்க. சமூக மீடியா மேல இருக்குல்ல, இனிமே இப்பதான் ஏற்பாடுகள் எல்லாம் செய்ய நடந்து கொண்டிருக்குது.
எல்லாரும் ஏற்பாடு நடந்து கொண்டிருக்குது. ஸோ நீங்க வந்தீங்கன்னு சொன்னா இந்த இதுகெல்லாம் தாண்டி இங்க வரலாம். கட்டாயம் எங்களே வந்து மீட் பண்ணலாம். எங்களுடைய சமூக ஊடகத்துல நடத்தப்படுற நிறைய நிகழ்ச்சிகளை நீங்க கலந்துக்கலாம்.
பங்கு பெற்று நிறைய பரிசுகளை பெற்றுக் கொள்ளலாம். இப்படித்தான் நாங்க கொஞ்சம் நேரம் சென்றா கோமாளத்தனமா கதைப்போம். அதுல முக்கியமா ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும், நிறைய முக்கியமான விஷயங்கள் சொல்றோம். அதுல ஒண்ணு சொல்லணும் என்னன்னா, எங்களை நிறைய பேர் சொல்லுவீங்க, அதான் நிறைய பேர் உங்களோட வீடியோ நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு கமெண்ட் எல்லாம் போடுவீங்க.
ம் இந்த வெளிச்சப்படுது இங்கே வாங்க. ஓகே. ம் இன்றைக்கு நிறைய பேர் வந்து கதைச்சவங்க இல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
அது எங்களுக்கு உண்மையா அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. ஏன்டா மனதார அவியல் இப்ப இது வஞ்சகம் இல்லாம.
இல்ல நாங்க வந்து வீடியோல ஒரு ரெண்டு மூணு பேரோட தான் கதைச்சிருந்தோங்க. சரி ஓகே பரவாயில்ல.
உம்
ஆனா பார்த்தாவே நிறைய பேர் வந்து கண்டு கதைச்சு உங்க வீடியோக்கெல்லாம் பாக்குறோம், ரொம்ப நல்லா செய்றீங்க, வடிவா அது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றீங்க அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு கலைஞனுக்கு வந்து என்னதான் காசு பணம் வெற்றி வாகைகள் இருந்தாலும் இந்த ஒரு பாராட்டு அப்படிங்கறதான் வந்து எங்களை இன்னும் நிறைய விஷயங்களை செய்யறதுக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்றது மோட்டிவேஷனா இருக்கும்.
உம் உண்மைதான், மோட்டிவேஷனலா இருக்கும்.
ரொம்ப நன்றி எங்களுக்கு எல்லாம் வாழ்த்து சொன்னவங்களுக்கும். ம் ம் சரி சரி முடிச்சிருவோம் எங்களோட வீடியோ.
நன்றி நன்றி நன்றி. ஓ சரிதானே.
ம்
கட்டாயம் நாங்க அடுத்த நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நீங்களும் கட்டாயம் மறக்காம எங்களோட சமூக மீடியா கலையகத்துக்கு வந்துருங்க, சரிதானே? வந்து அங்க எங்களை சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்கும், உங்களுடைய நாங்க கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, விட விட சொல்லுவோம், என்ன லேட் ஆயிட்டது, போகணும் விட்டு.
ஓகே சரி, இந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற தொடர்ந்து எங்களோட சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சுவி.
நான் உங்கள் வைஷு. பாய்.